விமான விபத்தில் ஒரே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 200 பேருக்கு மேலாக இறந்து போயிருப்பதும் எப்படி நடந்திருக்கிறது? கடவுள் என்று ஒருவர் இருந்தால் ஏன் இப்படி அகால மரணம் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் சிந்திக்கிறார்கள். இந்துக்களை ஒன்று திரட்டி திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவது என்கின்ற அந்த ஒரு எண்ணம் தான் அவர்களுக்கு. அர்ஜுன் சம்பத்துக்கு உள்நோக்கமே கிடையாதுங்க, ஒரே நோக்கம் தான், இஸ்லாமிய எதிர்ப்பு தான். நம்ம கட்சிக்காரங்க போய் பிரியாணி திருடிட்டுறாங்க. அது திருடுறதுனால நம்ம கட்சிக்கு தான் பெரிய கெட்ட பேரா இருக்கு. இறைச்சி சாப்பிடுவர்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்லிட்டுங்க, எங்களுடைய இஸ்லாமிய நாடுல இருந்து பெட்ரோல் வாங்குறது டீசல் வாங்குறதுக்கு முடியாது, நாங்கள் வாங்க மாட்டோம் சொல்லிட்டுங்க.
byte news நேயர்களுக்கு வணக்கம். நான் நெடுமாறன். இன்றைய நமது நேர்காணல் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளை திருப்பரங்குன்ற மாநாட்டிற்கு அரசு அனுமதி அளித்திருப்பதாக சொல்கிறார்களே, அது உண்மையா?
ஆமாம், உண்மைதான். இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? நேற்று இந்த வழக்கு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்திலே வந்திருக்கிறது. அப்போது மாண்புமிகு நீதிபதி புகழேந்தி அவரிடம் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் வந்து 51 நிபந்தனைகளை விதித்து மாநாட்டினை நாங்கள் நடத்தி கொள்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறோம் என்று கொடுத்திருக்கிறார். அந்த அனுமதி அளித்திருக்கக்கூடிய சில நிபந்தனைகளை 6 நிபந்தனைகளுக்கு எதிராக இருக்கிறது என்று அதற்கு ஒரு வழக்கு தனியாக இந்து முன்னணியினர் வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். நேற்று வந்திருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே முழுமையாக வந்து கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் அதிலே பத்திரிகையிலே வந்த செய்தியின் அடிப்படையிலே இந்த வழக்கிலே இந்து முன்னணி வழக்கறிஞர்களை தவிர வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர்களும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களும் மகாயிகா மற்றும் பயிற்சி பெற்ற அர்ச்சகர்கள் சங்க தலைவர் ரங்கநாதன் அவர்கள் ஆகியோர் சார்பிலே பேசியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சில பத்திரிகை செய்திகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாநாடு நடத்துவதுடைய நோக்கம் இந்துக்களை ஒன்று திரட்டி திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவது என்கின்ற அந்த ஒரு எண்ணம் தான் அவர்களுக்கு. இதை அரசியல் மயப்படுத்துவது, ஆன்மீகத்தில் அரசியலை கலக்கக்கூடாது என்று எல்லோரும் சொன்னார்கள். அண்ணா அவர்கள் சொன்னார், டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்கிறார், தந்தை பெரியார் சொன்னார். அரசியல் ஆன்மீகம் கலப்பது தவறில்லை என்று காந்தியார் அவர்கள் சொன்னார். அவருடைய விளைவு என்ன? காந்தியார் அரசியலை ஆன்மீகத்தை கலந்ததால் ஒரு மதவெறியினால், அது இந்து மத வெறியினால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது நமக்கு தெரியும். அது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த 2 வழக்கறிஞர்கள் அங்கே மிக வேகமாக வாதாடி இருக்கிறார்கள். அப்போது கொடுக்கக்கூடிய அந்த பத்திரிகை செய்திகளின் அடிப்படையிலே காடேஸ்வரா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்ன கருத்தும் மத்திய அமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தும் வீட்டுக்கு அனுப்புவோம், திமுக அரசு வீட்டுக்கு அனுப்புவதற்காகத்தான் இந்த மாநாடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல திமுக ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் முருகனே பார்த்துக் கொள்வார் என்று சொல்லுகிறார்கள். முருகனே பார்த்துக் கொள்வார் என்று சொன்னால் முருகன்கிட்டே போய் மேலே முறையிடலாம் இல்லை, எதற்காக நீதிமன்றத்தில் அவர்கள் முறையிடுகிறார்கள்?
அதனால் அதை ஒரு கேள்வி வந்து நமக்கு இருக்கிறது. இந்த 51 நிபந்தனைகள் என்ன, இப்படி எப்படி இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்பதற்கான முழுமையான தீர்ப்பு வந்ததற்கு பிறகுதான் இதை பற்றி நாம் முழுமையாக சொல்ல முடியும். ஆனால் ஒன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பதும் ஆன்மீகம் என்பதும் கலக்கக்கூடாது. அது மண்ணெண்ணையும் தண்ணீரும் கலந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். அதை பொதுமக்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பகுதியுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை கேட்டாலே இது தேவையில்லாத ஒன்று, இங்கே கலவரம் நடத்துவதற்காகத்தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று அவர்களை சொல்லுகிறார்கள். இந்த அடிப்படையில் தான் இப்படி இருக்கிறது. இனிமேல் இந்த மாநாட்டிற்கு பிறகு இந்து முன்னணிக்கும் அது சம்மந்தமான கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக அந்த மக்கள் இருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.
தொடர்ந்து எல்முருகன் பாஜக போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து நான் ஆத்திகர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படிங்க பார்க்கலாம்?
ஆத்திகர்களுக்கு எதிராக இருக்கிறார்களா? அப்ப இவர்கள் நாத்திகர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை ஒத்துக்கொள்கிறார்களா? ஆத்திகர்களுக்கு எதிராக இருக்காங்கன்னா எந்த ஆத்திகர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க? சாமி கும்பிட்றவங்களை வந்து கும்பிடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டு தடுத்திருக்காங்களா? இல்லை கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்களா? என்ன கேட்டால் அதிகமான அளவில் வந்து திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் செய்து வைத்திருப்பது வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். பல ஏக்கர் நிலங்களை வந்து ஆக்கிரமிப்புதாரர்கள் வந்து மீட்டு அளித்திருப்பது திமுக ஆட்சியிலே தான். இவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறது நம்ம திமுக ஆட்சி. அப்படி இப்படி இருக்கும்போதே இவங்க வந்து ஆத்திகளுக்கு எதிராக இருக்கிறது என்று சொன்னால் எதை வச்சு இவங்க சொல்கிறாங்க? அவங்களுக்கு எதை அரசியல் பண்ணணும்? மோடியுடைய ஆளுமையை காட்டி தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு பல வகையில் வந்து அதே மதுரையில் வந்து எய்ம்ஸுக்காக இவர்கள் போராட்டம் நடத்தியது கிடையாது. அதே போல் வந்து பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லாமல் இருக்கிறார்கள், அதை பற்றி பேசியது கிடையாது. இதெல்லாம் பாதிக்கப்படுபவர்கள் இந்துக்கள் தான். அந்த இந்துக்களுக்காக இவர்கள் பேசுவதா அல்லது வேறு வகையான போராட்டங்கள் நடத்துவதா இல்லை. ஆனாலும் இதை பேச வேண்டும் என்பதற்காக எல்முருகன் போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுக்கள் நாளடைவில் வந்து மக்களால் புறந்தள்ளப்படுவது என்பது உறுதி.
இப்போ ஆஸ்திகர் நாஸ்திகர் அப்படி நாத்திகர் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, உலக அளவில் வந்து நாத்திகரோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதாவது கிறிஸ்தவர்களுக்கு அடுத்தபடியாக 27 கோடி பேர் வந்து நாத்திகர்களாக மாறி இருக்காங்க. இந்த நிகழ்வை நம்ம எப்படி பார்க்கலாங்க?
இல்லை, இதற்கு முன்பு கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், அதற்கு பிறகு வந்து இந்துக்கள், இந்துக்களுக்கு பிறகு வந்து நாத்திகர்கள் என்கின்ற எண்ணிக்கை வந்து இருந்தது. ஆனால் இப்பொழுது மிக அதிகமான அளவில் வந்து நாத்திகர்கள் வந்து இரண்டாம் இடத்திற்கே வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அவர்கள் உண்மையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை தான் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க முடிகிறது. இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த சுனாமி வந்ததற்கு பிறகுதான் 2004 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு 26ஆம் தேதிக்கு பிறகுதான் இந்த எண்ணங்கள், அதுவும் நாத்திக எண்ணம் வந்து வலுப்பெற்று வருகிறது. ஒரு சர்வசக்தி வாய்ந்த கடவுள் ஒருவர் இருந்தார், அவர் இப்படி கொத்து கொத்தாக மக்களை வந்து கொல்ல வைப்பாரா என்பதும், கும்பகோணம் மகாமகம் நடக்கக்கூடிய அந்த இடத்துல கும்பகோணத்திலே 94 பிஞ்சு உயிர்கள் பலியாவதற்கு ஆண்டவர் காரணமாக இருந்திருப்பாரா? அவர்களுக்கெல்லாம் ஜாதகம் எழுதி வைத்திருப்பார்கள் அல்லவா? ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்ன எழுதியிருப்பார்கள்? இவர்கள் இந்த குழந்தை கண்டிப்பாக 74 வயது வரைக்கும் இருக்கும், 80 வயது வரைக்கும் மேலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லியிருப்பார்களே, அதெல்லாம் பொய்யா?
ஏன் கடவுள் இப்படியெல்லாம் செய்கிறார்? கடவுள் என்று ஒருவர் இருந்தால் இந்த வயதில் இந்த குழந்தைகளை ஒரேடியாக மரணம் விளைவிக்க முடியுமா என்பதையும், 2-3 நாட்களுக்கு முன்பு நடந்த விமான விபத்திலே ஒரே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 200 பேருக்கு மேலாக இறந்து போயிருப்பதும் எப்படி நடந்திருக்கிறது, கடவுள் என்று ஒருவர் இருந்தால் ஏன் இப்படி அகால மரணம் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் சிந்திக்கிறார்கள். நாத்திகம் என்பது சிந்திப்பதன் காரணமாக விளைவக்கூடியதுதான். அதன் மூலமாக அறிவு விசாலமாகிறது என்பதுதான் என்று அர்த்தம். அறிவு விசாலமாகுவதற்கு நாத்திகம் பயன்படுகிறது என்று சொன்னால் அதை வரவேற்க வேண்டும். இன்னும் சிறிது காலத்திலே மிக அதிகமான அளவில் வந்து நாத்திகம் வளரும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மக்கள் மிக அதிகமாக, அதுவும் மிக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாடுகளிலே நாத்திக நாட்டில்தான், நாத்திகத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளில் தான் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வசிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். கடவுளை நம்பக்கூடிய இடங்களிலே இன்றைக்கும் குண்டு வீச்சுக்கள் இருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். இஸ்ரேலாக இருந்தாலும், பாலஸ்தீனமாக இருந்தாலும், ஈரானாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் கடவுளை மிக வேகமாக மிக அதிகமாக நம்பக்கூடியவர்கள். அவர்களுடைய நாட்டிலே எந்த அளவுக்கு பேரழிவுகள் இருக்கிறது என்பதை பார்க்கும் போதே கடவுள் என்கின்ற ஒரு சக்தி இல்லை என்பதைத்தான் இது தெளிவாக காட்டுகிறது. இன்னும் சிறிது காலத்திலே, அது மிக குறுகிய காலத்திலேயே நாத்திகம் அனைத்து மதங்களையும் புறம் தள்ளிவிட்டு பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வரக்கூடிய நாள் வெகு விரைவிலே இல்லை.
திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் வந்து இறைச்சிகள் கடையில் இருக்கக்கூடாதுன்னு arjun sampath பேசியிருக்கிறாரு. அது உள்நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன உள்நோக்கம் என்ன இருக்கு? அர்ஜுன் சம்பத்துக்கு உள்நோக்கமே கிடையாதுங்க. ஒரே நோக்கம் தான், இஸ்லாமிய எதிர்ப்பு தான். அப்ப ஏன் அவர் சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கோவையில் வந்து ஒரு ஊர்வலம் நடந்தது. அந்த ஊர்வலத்தில் பிரியாணி அண்டாவை திருடினாங்க. திருடினதெல்லாம் இவங்களோட இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த கட்சிக்காரங்க தான் சேர்ந்து திருடினாங்க. அதில் எந்த பிரியாணி அண்டாவை திருடினாங்க தெரியுங்களா? மாட்டுக்கறி பிரியாணி அண்டாவை தான் திருடினாங்க. இவங்க மாநாடு நடத்துகிற மாதிரி இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி இறைச்சி விற்கிற மாதிரி இருந்து பிரியாணி கடையெல்லாம் இருந்தா நம்ம கட்சிக்காரங்க போய் பிரியாணி அண்டாவை திருடிட்டுறானுங்க. அது திருடுறதுனால நம்ம கட்சிக்கு தான் பெரிய கெட்ட பேராக இருக்குது. ஆகவே கறியே இல்லாமல் இருந்துட்டோம்னா, இறைச்சி கடைகளே இல்லாமல் இருந்தால் பிரியாணி கடைகள் இல்லாமல் போயிடும், நம்ம ஆளுங்களும் திருட மாட்டானுங்க, அமைதியாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து arjun sampath அப்படி சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் அர்ஜுன் சம்பத்துக்கு கேட்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு கேள்வி, நீங்கள் இறைச்சி கடைகள் இருக்கக்கூடாது திருவண்ணாமலைங்கிற சொல்கிறது வந்து சரின்னே வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ. அப்படின்ட்டு சொன்னால் எங்கே இறைச்சி கடையில் வைப்பது? சரி, இறைச்சி சாப்பிடுவர்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்லிடுங்க.
இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் மாநாடு நடத்துறீங்க. திருப்பரங்குன்றம் மாநாடு நடத்துகிற இடத்துல பக்கத்துலேயே பாண்டி கோயில் ஒன்று இருக்குது. இந்த பாண்டி கோயிலில் டெய்லி கிடா வெட்டு தான். இந்த நாள் அந்த நாள்லாம் கிடையாது. அது அமாவாசை, கிருத்திகை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏகாதசி எல்லாம் எல்லா நாளும் கிடா வெட்டு தான். இந்த கிடா வெட்டக்கூடாது, நாமெல்லாம் ஹிந்துக்கள், கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? மீனவர் அணின்னு ஒன்று இருக்குது bjpயில், அந்த மீனவர் அணி எடுத்துருவீங்களா? நாமெல்லாம் மீன் சாப்பிடக்கூடாது, அது மச்ச அவதாரம், அதை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா? வராக அவதாரம் பன்றி, ஆகவே அதை அந்த இறைச்சியை நாம் சாப்பிடக்கூடாது என்று நீங்கள் தனியாக சொல்லிடுவீங்களா? இப்போ நான் உங்க வந்து அர்ஜுன் சம்பத்துக்கும் அவருடைய ஆதரவாளர்களும் மற்ற மற்ற ஹிந்தி இயக்கங்களுக்கும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இஸ்லாமிய நாடுகளிலிருந்து தான் பெட்ரோல் வாங்குறீங்க, டீசல் வாங்குறீங்க. எங்களுடைய இஸ்லாமிய நாடுகளிலிருந்து பெட்ரோல் வாங்குறது டீசல் வாங்குறதுக்கு முடியாது, நாங்கள் வாங்க மாட்டோம் சொல்லிட்டுங்க போங்க. பழையபடி கட்ட வண்டியில் போங்க, குதிரையில் ஏறி போங்க, மாட்டு வண்டியில் ஏறி போங்க. முடியுமா உங்களால்? எங்கே பேசுகிறீங்க தெரியுமா? மிளைச்சர்கள் என்று உங்களால் சொல்லப்பட்ட மாட்டுக்கறி உணவாக வைத்திருக்கிற அந்த கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த கேமரா முன்னாடி, கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த எலக்ட்ரிசிட்டி முன்னாடி, மின்சாரத்தின் முன்பு, கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த மைக்கின் முன்னாடி, கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த விளக்கொலியின் முன்பு, அந்த விளக்கொலியின் முன்பு தான் உட்காந்து பண்றீங்க. அது கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மாட்டுக்கறி உண்பவர்கள் கண்டுபிடித்தது. அவர்கள் கண்டுபிடித்ததுக்கு முன்பு நீங்கள் உட்காந்து பேசிட்டு எங்களுக்கு கறி வேண்டாம், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு. இவர் தான் கொஞ்ச நாள் முன்னாடி பேசினார், மாட்டு இறைச்சிலாம் சாப்பிடக்கூடாது, மாட்டிறைச்சி திரும்ப மனிதர்கள் கிடையாது, அவங்களாம் வந்து மரத்தமிழர்கள் கிடையாது, நீ மரத்தமிழன் அப்படிலாம் அவர் என்னென்னமோ பேசினார். அதை யாரும் பெருசாக ஒத்துக்கவே இல்லை. இன்றைக்கு வந்து ரேடியோ இருந்தது, அதை கண்டுபிடித்தவர் மாட்டு இறைச்சி சாப்பிட்ட மார்கோனி தான். JL bad TV கண்டுபிடிச்சாரு, அவர் யார்? மாட்டிறைச்சி தின்ன இஸ்லாமிய கிறிஸ்தவர் தான். இப்படி வரிசையாக சொல்லி கிரஹாம்பல் யார்? டெலிஃபோன் கண்டுபிடிச்சாரு, அவர் யார்? மாட்டிறைச்சி சாப்பிட்டவர் தான். தாமஸ் ஆல்வா எடிசன் யார்? எத்தனை கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாரு, அவர் மாட்டிறைச்சி சாப்பிட்டவர் தான். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? மாட்டிறைச்சி உண்பவர்களுக்கு அளவுக்கு அதிகமான அறிவு இருக்கிறது. நீங்கள் தேவையே இல்லாமல் புல்லு பூண்டு சாப்பிட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் எதையும் கண்டுபிடிக்காம கலவரத்தை உருவாக்கக்கூடிய புத்தி இருக்கிறது. அங்கே இருப்பவர்களாம் ஆண்டவனே வாரத்துக்கு ஒரு நாள் தொழுறாங்க, மீதி நாள் அது பெருசாக அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. அல்லும் பகலும் அனவரதம் நீங்கள் கடவுளை கும்பிட்டு கலவரத்தை எப்படி செய்யலாம், அதன் மூலமாக எப்படி ஆட்சி பிடிக்கலாம் தான் நினைக்கிறீங்க. ஆக திருவண்ணாமலையில் இன்றைக்கு நகராட்சிக்கு வருமானம் வரக்கூடிய கடைகளிலே அதிகமாக வரக்கூடிய வருமானம் வந்து இறைச்சி கடைகளால் தான். ஆக திருவண்ணாமலை நகராட்சி இறைச்சி கடை வருமானம் இல்லாமல் எப்படி அதை வந்து நடத்த முடியும்? ஏன் அவர்களெல்லாம் கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இருக்காதா? இதையெல்லாம் பேசாமல் தேவையில்லாமல் எப்படி பேசிட்டு இருக்கிறத வந்து இவங்களை வந்து கண்டிப்பாக வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து கைது செய்யணும். கலவரத்தை உருவாக்கி, கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்குவதற்காக, கலவரத்தை உருவாக்குவதற்காக பேசக்கூடியவர்கள் எல்லாம் வெளியிலே இருப்பது மிகப்பெரிய ஆபத்து. அரசு இதை கவனமுடன் பரிசீலித்து arjun sampath போன்றவர்களாம் நாட்டிலிருந்து நடமாடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே இந்த திருப்பரங்குன்றம் மாநாட்டுக்கு வந்து edappadiயாருக்கு வந்து அழைப்பு விட்டுருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து edappadiயார் வந்து விவசாயி எல்லாம் கிடையாது அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ edappadi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரு தான் விவசாயி கிடையாது, நான் ஒரு விவசாயியோட மகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கலாங்க?
விவசாயத்திற்கு, விவசாயிகளுக்கு விவசாயம் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் பல்வேறு வகையான திட்டங்களை கொண்டது. இந்த மின்சாரம் கொண்டு வந்து இலவச மின்சாரம் கொடுத்தது கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார், திமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. அதே போல விவசாயிகளுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தாங்க. விவசாயத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதற்காக வேளாண் விளைபொருட்களுக்காக கூடிய திட்டங்களை வந்து அதை குறைக்க வேண்டும் என்பதற்கும் விவசாயிகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை போட்டு கிட்டத்தட்ட 90 விவசாயிகளுக்கு மேலே மாண்டு போனார்கள் அந்த சட்டத்தை எதிர்த்து. அந்த சட்டத்தை ஆதரித்து கையெழுத்து போட்டு நாடாளுமன்றத்தை ஒத்துக்கொள்ள வைத்தது edappadiயார். அதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து போராட்டம் நடத்தி கைதாகி சிறைக்கு சென்றவர்கள் திமுகவினர், திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போ யார் வந்து போலி விவசாயி? விவசாயிகள் நலனுக்காக பாடுபடக்கூடியவர் வந்து போலி விவசாயியா? நான் விவசாயி மகன் என்று மட்டுமே வாயை உதட்டளவில் சொல்லிக்கொண்டு திடீர்னு ஒரு பச்சை துண்டை மேலே போட்டுக்கிட்டு இல்லை தலையில் கட்டிக்கிட்டு போஸ் கொடுத்தா அவர் விவசாயி ஆகிடுவாரா? முதலமைச்சர் சொல்றதுல வந்து என்ன தப்பு? முதலமைச்சர் சொல்றதுல ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் இவர்தான் விவசாயிகளுக்கு எதிராக நின்று கொண்டு அந்த சட்டத்தை ஆதரித்தவர். அதுக்கு பிறகு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றோம் என்று சொன்னவுடன் அதை வரவேற்றவர் முதலமைச்சர். இவர் வந்து திரும்ப பெற்றாங்களான்னு சொல்லி கேள்வி கேட்டார். அது என்ன பண்ண முடியும்? அவர் வந்து கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதுனதுன்னு சொன்னவர். அந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து வேற என்னத்தை பெருசாக எதிர்பார்க்க முடியும்? இதைத்தான் எதிர்பார்க்க முடியும். அதனால் இன்றைக்கும் முறை தவறாமல் பாசனம், பாசன வசதிகளை பெறக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிகமான அளவு தண்ணி வருகை, பாசன நிலங்களை அதிகப்படுத்துறது எல்லாமே திமுக ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்குது. இவருடைய ஆட்சியில் எந்த அளவுக்கு பண்ணாருங்கிறது தெரியும். ஆனால் இவர் மட்டும் வாய்க்கிழியே பேசுறது வந்து என்னுடைய ஆட்சியில் தான் விவசாயிகள் வந்து அதிகமாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நடந்தது, நல்லது நடந்ததுன்னு பேசுகிறார். எவ்வளோ நடந்தது, என்ன நடந்ததுங்கிறத வந்து புள்ளிவிவரத்தோட ஆதாரபூர்வமாக அவர் அறிவித்தால் முதலமைச்சர் அதற்கு ஆதாரபூர்வமாக அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதை விட்டு ஸோ வாய்க்கிழி எதை பேசுவோம் என்று பேசுவதற்கெல்லாம் ஒரு பேச்சல்ல. இது முன்னாள் முதல்வருக்கு அழகும் அல்ல.
நன்றிங்க.